ஏய் என்ன வேசம் போனா ஒரு கூடத்துக்கு போறான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறா நாம எப்படி போகணும் அவங்களோட கண் பார்வை எதுவும் படாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்ப கல்யாணம் என்பது ஏழாபாவம் அப்ப நல்லா பாருங்க ஏழா மலம் நம்ம லக்கிறதுக்கு ஏழாம் பாவம் அப்ப ஏழாமல சாதாரண ஒரு பிரச்சனை ஏழா தான் கல்யாணம் அப்ப அது சுப்பர்னோட வீடு கையில ஒரு அச்சை வளர்ந்த கையில வச்சுக்கோங்க அச்சு வெள்ளத்தை கையில வச்சுக்கோங்க அச்சுமேலம் என்ன ஆகும் கொஞ்ச நேரத்துல எல்லா அந்த அச்சு வெள்ளத்துக்கு வந்துது அது உருகிடு அதுக்கப்புறம் தண்ணீர் வந்து போய்ருங்க நம்ம உடம்புக்கு வர டிஷ்டி அச்சுமெல்லத்துக்கு போயிடுமில்லங்கிறேன் அப்ப நம்ம கையில என்ன ஒரு ஐடியா வேணுமில்ல எப்படி இதே நீங்களும்

சபத்து மேல பொறி வீசுவாங்க அந்த பொரிய பொறிக்க அந்த குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை சாப்பிட்டுச்சுன்னா யூரிட் வந்து அதோட நின்னுக்கு அது இரவுல வந்து அவங்களே டவுசர்ல சட்டையில யூரின் போக மாட்டாங்க அது நின்று தெரியுமா உங்களுக்கு அது விவரம் எனர்ஜி இல்லைங்களா அப்சர்வ் பண்ணாதாங்க அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க அது வந்து அந்த தோசம் எல்லாம் பாதிக்காது அந்த காலத்துல வாழ்ந்து போனவங்களோட அவங்க அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க பெரிய விஷயமா நினைக்காது அது நெகட்டிவே கிடையாது இவங்க பொரிய மேல வீசுவாங்க ஒரு பத்து பொறியை வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க அந்த குழந்தைக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்க சொல்றது இது போனதுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவர் யூரின் போய் அவருடைய யூரின் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் வைக்கிறது ஒரு நாள் நின்று போய் இதெல்லாம் புரியுதுங்களாமா புரியுது அதாவது எப்பவே நல்லா பாத்துக்கோங்க

லி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு பிரேர சாபம் உண்டு அப்ப அவங்க உடம்புல ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்குது அந்த நெகட்டிவ் கூட அவரே பல்ஸ் கம்மியா இருக்குது பத்தாவது இவர் வேற போனாருன்னா எட்ட பல்ஸ் கம்மியா கோயில் வர புரியுதுங்களா அம்மா உங்களுக்கு புரியுதா நீங்க ஒருத்தர் தான் இருக்காங்களா

யாரோ ஒருத்தர் அட்ரஸ் தெரியாம போய் காணா போய் இறந்துருவாங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாடியை தொலாவி பார்த்தா கிடைக்காது ஊரை விட்டு போய் பத்து வருஷம் இருக்கும் அப்ப எங்கேயோ போய் அவர் இறந்துருவார் அப்ப இறந்த பாடியை எடுத்து அடக்கம் பண்ணா அது கிளீனா என்ன வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அடக்கம் பண்ண போது அனாதி நினைச்சு அடக்கம் பண்ணிருவாங்க அப்ப இவங்களோட ஜாதகத்துல அந்த அனாதி பாடிய அடக்கம் பண்றதுக்கு யாருமே இல்லாமல் இருந்ததுனால அந்த உயிர் இறக்கும் போது லக்கணத்துல மாந்தியோட ஆத்மாவும் சேர்ந்து அவங்களோட வம்சத்துல அடக்கமான அவங்களோட கருவறைக்குள்ள அந்த குழந்தை லக்கணத்துல மாந்தி பிறக்கும் போது இந்த ஆத்மாவோட தாவம் அதுல உருவை அதனால அந்த பிரேத சாபம் அது அப்ப அந்த பிரேத தாபத்துக்கு சரியான பரிகாரமே அந்த லக்கணம் என்பது பாருங்க மாந்திங்கிறது பிரேதம் லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க தத்துவம் ஆகுது ஒரு லக்கணம் நடக்குது அப்ப ஒரு லக்கணம் பன்னெண்டி இருபத்தி நாலு மணி நேரம் அப்ப ஒரு ஜாதகருக்கு இருக்க லக்கணத்துல மாறி இருந்தா இந்த பிரதங்கள் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்குமா அது கரெக்டா பாத்துக்கிட்டு இருந்து போட்டு கரெக்டா இவருக்கு பிரேத சாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் பண்ணுவார அப்ப மிருத்த வழி எடுத்து இப்ப உதாரணத்துக்கு கழகத்துல மாந்தி இருக்குதுன்னா மிதனத்திலேயே வழி வந்துருமா பிரசவலி வழி வந்து துடிச்சு குழந்தை வெளியில் வரும்போது அந்த நேரம் கரெக்டா கடகத்துக்குள்ள வந்து லக்கணம் பிறகுமா அப்ப மாந்திகளை போய் இந்த லக்கணம் சேர்ந்துருது கரெக்டா பிரேத சாபத்தை பிறக்கும் போதே பிக்ஸ் பண்ணுது எப்படி கரெக்டுங்க ரொம்ப சிறப்புங்க அருமையான விளக்கு சிறப்புங்கய்யா ஏன் அவங்களுக்கு பிரேத சாபம் இல்லைன்னா கடகலத்துல சிம்மனத்திலிருந்து பிறக்கலாம்ல பிறக்கலாம் ஏன் கடகத்துல மாந்திகத்தையே பிறக்குறாங்க இன்னும் சொல்ல போனா அந்த மாந்திய துல்லியமா கணக்கு போட்டீங்கன்னா கந்தோட்டில கணக்கு போட்டீங்கன்னா மாந்தி ஆயுதி நட்சத்திரத்துல இருக்குது ஒண்ணு பூச நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க திருபாதிர நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா அந்த மாந்தி சாவம் இருக்குதுன்னு அடுத்தோம் திருபாதிர நட்சத்திரத்துல இல்ல புனர்பூச நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் விட்டுருங்க மீதி மூணு பாதத்துக்குள்ள கடகராசிக்குள்ள புனர் பூச நட்சத்திரம் இருக்கும் அதுல மாந்தி அதுல வந்து லக்கணம் பிறந்து மாந்தி பூச நட்சத்திரத்துல இருந்தா இவங்களுக்கு மாந்தி திராவம் இருக்குது அதே போல அந்த லக்கணம் பூச நட்சத்திரத்துல விழுந்தாலும் அவங்களுக்கு மாந்தி திராவம் உண்டு அதே பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயிணி நட்சத்திரத்துல மாந்தியை கடந்து லக்கணம் வந்துட்டா அவருக்கு பிரேத தாவம் இல்லை சரிங்க இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா பிரேதஸ்தாவம் அங்க வரல அதாவது அந்த லக்கணம் போய் மாந்திய கலந்துட்டா அந்த பிரேத சாபம் அவங்களுக்கு வராது ஏன்னா எல்லாத்துக்குமே லக்கணத்துல மாந்தினா பொதுவா போயிடும் பச்சைக்குள்ளார மாந்தி எந்த நட்சத்திரத்துல பிறக்கும் போது இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள உட்பட்டு லக்கணம் பிக்சானா மட்டும்தான் அவங்களுக்கு கடுமையான பிரேதசாகும் சரிங்க ஐயா ஒரு சின்ன பிரேத சாபம் நம்ம குடும்பத்தை விட்டு அவங்களுக்கு அராதி பாதி எடுத்து அரங்கம் பண்றதுதான் நிவர்த்தி பாருங்க லக்கரத்துல மாந்தி இருந்தா அவங்க ஜாதகத்தை நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க ஒரு இறுக்கமா இருக்கு அவங்களுடைய முகம் எப்பவுமே மூஞ்சி கழுவாத மாதிரி அவங்களோட முகம் தேசத்தை கிடைக்காது ஒரு இருளையே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் லக்கரத்துல மாந்தி ஒரு அனாதி எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் முதல்ல எடுத்த போட்டாவுக்கும் அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்த போட்டாவுக்கு வித்தியாசம் தெரியும் இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு ஏன் அப்படின்னா அவரை தீட்டு பிரேதோட இருந்த போட்டாவ பிரேரத்தை அடக்கம் பண்ணிச்சாங்கன்னா அந்த ஆஸ்மா அந்த முகத்திலிருந்து வெளியே ஆமாங்க எந்த பிரேதாபம் அவரை பிடிச்சிருந்ததோ அது உடம்பு விட்டு வெளியே போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம் அவரை விட்டு வெளியில போயிடும் அதுக்கப்புறம் அவர் ரிலீஸ் சாயிடுவாரு முக குழந்தை தண்ணியா மாறிக்கும் இதுக்கு ஒரே பரிகாரம் தெருநாய்க்கு கறி வைக்கிறதும் பிரேதம் எடுத்து அடக்கு பண்றதும் தான் அனாலி அது ஒரு ட்ரக் மூலியமா ஒரு ஊரை சூடிய உரிமையில அரசாங்கத்தினுடைய சம்மதப்பட்டு அதை போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல ஏழேறு தலைமுறைக்கும் பிரேதசாபம் வராதுல பாம்பி இருந்தா தெரியுதா இந்த ஜாதகத்துல எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ரொம்ப தெரிவோம் அப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது நீங்க லக்கலத்துல பாம்பி கடந்திருந்தா போன அந்த ஆயுணி நட்சத்திரத்துல தொடங்கினாலும் அந்த நட்சத்திர பொதுவா மாத்தி இருக்கிறவங்க வெறுங்கையில போகாம அவங்களுக்கு ஒரு மாலையோட வாங்கிட்டு போய் அந்த ஆத்மாவுக்கு தாக்கிட்டீங்கன்னா அவருக்கு பொத்தம் குடும்பத்துல பெரிய குடும்பத்துல பிரேசாங்க அப்ப அந்த மாலை சாக்கி காரணம் கைங்க என்னங்க அந்த மாந்தி சாபம் சொல்றீங்க இல்லைங்க அது காரணம் என்னங்கய்யா மூல காரணம் மாந்தி சாபத்துக்குங்களாமா நல்லா பாருங்க சூரியனுடைய மகன் சனி செனியனுடன் மகன் மாந்தி அப்போ அந்த காலத்துல ராவனுடைய ராவணனுடைய மனைவிதான் இந்துஜித்து ஆமா மகனுக்கு பிறந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தை பிறந்ததே வந்து ராவணன் வந்து நவ கிரகத்துக்கு கட்டி ஆளக்கூடிய சக்தி இருக்க போது அந்த வீட்டுல ஜோசியர் போய் கேட்டிருக்காரு இந்த குழந்தை வந்து இறந்தே பிறப்பான விதி இருக்குதுங்கன்னு சொல்லியிருக்காங்க அவன் இறந்தே விதி இருக்குன்னு சொன்னே உடனே சனி பகவான கூப்பிட்டு ராவணனே கட்டள போட்டாராம் எனக்கு அதெல்லாம் தெரியாது என்னுடைய குழந்தையே நாட்டை ஆளணும் என்ன மாதிரி போருக்கு போகணும் என்ன மாதிரி வீரன் ஆகணும் அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ என் குழந்தையை வந்து உயிரோட கொண்டு வாங்கன்னு சொல்லலாம் அப்ப சனி பகவானே ராவன் வந்து ஒரு சிவன் பக்தன் பக்தர் இப்பேற்பட்டவர் கேட்டுட்டாருன்னு சொல்லி போட்டு அப்படி வேர்த்து ஒழுகுச்சா அந்த தவம் பண்ணும் போது அப்ப அந்த சனி பகவான் என்ன பண்ணாராம் ஒரு பச்சரிசி மாவுல வாக்குவளம் போட்டு கழுத்தை தேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்கிறார் தேய்க்க தேக்க தேய்க்க தேக்க அழுக்கு வந்திருக்குது அது உடனே சனி பகவான் அழுக்க உருட்டி ஒரு குழுக மாதிரி உருண்டி பண்ணி இதுல ஒரு சாபத்தை கொடுக்குறாரு நான் இந்த ராசியில எந்த கட்டத்துல கொண்டு போய் இந்த மாந்திய நான் இந்த குளியை கொண்டு நான் வைக்கணும் அந்த வீட்டுக்கு வரும்போது அது இறந்துடணும் அதுக்கப்புறம் என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு சொல்லி லக்கணத்துக்கு எட்டாவது போய் மாந்தி வைக்கிறார் அப்போ எட்டாம் மனதில் கொண்டு போய் மாதி அப்போ மாந்திக்கு வந்து நாலு வருஷம் ஒரு கால்பெட் அப்ப எட்டு நாள் எவ்வளவுங்க முப்பத்தி ரெண்டு எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரும்போது அவர் வந்து வீர நாகராஜன் அப்பதான் அவருக்கு வந்து எட் நாள் முப்பத்தி ரெண்டு வரும்போது அவருக்கு ஒரு கண்ட பருதி சென்ம ராமர் வனத்திலே தீவை திற வைத்ததும் தீதராக மூன்றிலே துரியோதரன் படைமானதும் இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும் ஈரசனா ரூபத்திலே தலையோட்டின் பிச்சை எடுத்ததும் தர்ம உத்திரன் நாலிலே வனவேற்கு படி போனதும் சத்தியமாமுரியாட்டிலே யானைக்காலில் தலை விழுந்ததும் உண்மையொட்டிட ராவண முடி பன்னிரெண்டே விழுந்ததும் இப்படி வரும்போது அந்த போருக்கு போகும்போது எட்டாம் மாதத்துக்கு கரெக்டாக அந்த மாந்தி வரும்போது முப்பத்தி ரெண்டு வயசில் அந்த போரில் வந்து தலை சாஞ்சிடுறாங்க அதனால அந்த மாந்தி கரெக்டாக அந்த உயிரமும் தான் அந்த இடத்துல ஒரு கெட்டமாந்தி இருக்கும் அதனால தான் எட்டில் மாந்தி இருக்கிறோங்க ஒரு ஆயுல ஒண்ணு பண்ணிக்கங்கன்னு சொல்றோம் ஓ சரி சரிங்க ஆ இந்த விலகமெல்லாம் உங்களுக்கு கேட்க கரெக்டான கிடைக்குது ஆமாங்க ஆமாங்க இது கிடைக்காத விளக்கம்ங்க எங்களுக்கு ஆ எட்டாம் மரத்துல எட்டாம் மடம் என்பது ஆயுதஸ்தானம் அந்த மாந்தி வந்து குழுத நினை வீடு குடிச்சவரா அப்ப ஏதோ ஒரு அவங்களுக்கு எப்போதுமே ஒரு மரண பயம் இருக்குமா இந்த பேரன் கலந்து விழுந்து நம்மளே விழுந்து திட்டுருவோம் அப்படின்னு அவரையும் நினைப்பாரா படித்து போகும்போது நாம ஊங்கி போனாலும் அவன் வந்து அடிச்சுமானோ அப்படின்னு நினைப்பாரா இப்படி அந்த மரண பயந்து எட்டாம் பாவங்கிறது அந்த மனத்தை அந்த பதத்தை படுக்கிட்டே இருக்குமா அதனாலதான் கெட்டல மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐயப்பன் கோயில வச்சு எடுத்து மாதம் கண்டுபுட்டி வாங்கி கோயிலுக்கு தாரம் பண்ண சொல்லுங்க உடனுக்கு பார்த்தா உடலும் உயிருக்கு பார்த்தா நம்மளோட உயிரை கொடுத்ததுக்கு பார்த்தா சிவனுடைய வாகனத்திலே நீங்க தாரமா சிவன் கொஞ்ச நாளைக்கு நம்மளை பார்த்து வைப்பாரு சந்தேகம் பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா கண்ணுக்குட்டி இதெல்லாம் சிவனுக்கு கொடுக்குறாங்க ஐயா பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம் சிவன் கோயிலுக்கும் தருவாங்களாங்க ஐயா ஐயா இப்ப நீங்க காசி இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல போய் பாருங்க சிவன் கோயிலுக்கு நிறைய மாடு இருக்கு அது எல்லாமே நேர்ந்து விட்டா தானுங்கம்மா ஒவ்வொருத்தருக்கு விட்டுட்டு போறதானே ஓ சரி சரிங்க அப்படி இல்லைங்கம்மா அதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது நாமம் போட்டு நாராயண நாராயணம் பாடுறவங்க ராமர் பூஜம் நாமம் போடுறவங்க பெருமாள் கும்பிடுறவங்க அவங்க பெருமாள் தெய்வத்துக்கே அவங்க நேற்று வச்சு அவங்க தெய்வத்துக்கே சமர்ப்பணம் சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்கல்ல அதனால அவங்க அவங்களுக்கே கும்பிட்டுப்பாங்க அது வந்து அந்த அமைப்பு தான் அந்த விஷயங்கள் அப்ப அதெல்லாம் வந்து அந்த காலத்துல எட்டாம் இடத்தை என்னைக்குமே ஏழு ஏற்று சுத்தம்னு வச்சாங்களே அந்த காலத்துல சொன்ன வார்த்தை என்னன்னு பாருங்க ஏழைக்கு சுத்தமா இருந்தா அந்த வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்குமாப்பா அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க ஏழாம் வர கல்யாணம் கல்யாணத்துக்காக நெட்டா பாவமா அதனால ஏழு எட்டு சுத்தம் எப்படி சரிங்க ஏழு எட்டு சுத்தம்னா அந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஏழாம் பாவம் கல்யாணம் முடிச்சு வச்சா உயிரோட இருப்பாங்க எட்டாம் பாவம் ஆயுதம் நல்லா இருக்கு கல்யாணம் நல்லா இருக்கும் அப்படி சரி சரிங்க அதனால அது சுத்தமா இருக்கணும் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க தவிர முன்னோர்கள் இருக்கலாம் இல்லாம இல்ல இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்க அப்படி சொல்லியிருக்காங்க நான் சொல்ல பாருங்க ஏழு சுத்தமாப்பா ஏழு சுத்தம் இவருக்கு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா ஏழாம் பாவத்தை வந்து இந்த பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவர் கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கிறாரு எட்டாம் பாவம் ஏழாம் எட்டாம் பாவம் மங்கலியமா போச்சு கட்டினதாலி அந்த காலத்துல மங்கலி இறங்கிய கூடாதுங்கிறதுக்காக அட்டமன் அதிர்ஷ்டை மாதிரியில திட்டமாய் இருந்துட்டு மற்றவர்கள் மனதை செய்தால் மனவாளன் இறந்து போவானா அப்படின்னு ஒரு கவி உண்டு அட்டமன் அதில் நீலன் திட்டவாய் இருந்ததில் மற்றொரு மனங்கள் செய்தால் மனவாளன் இறந்து போவான் எட்டாம் அதில் நீலன் செவ்வா புதன் அட்டமன் நீலன் நீலனா ராகு ராகு புதன் செவ்வாய் மூணு கோடி எட்டாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு அட்டம் வந்த அதிசய மாநில திட்டமா இருந்தது அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்துட்டீங்கன்னா மனவாரனுக்கு ஆயுள் ஆயுள் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி விட்டுருங்கள அப்ப நீங்க தெராசு மாதிரி அதனால அதனாலதான் தெராசுன்னு வச்சாங்க நல்லா பாருங்க ஒரு கிரகத்தோட அளவு ஒரு கிரகத்தோட அளவு நீங்க வச்சுக்கங்க எட்டாம் பாவத்துல ஒரு பாவம் கிரகம் பிறந்தா அதே பொண்ணுக்கு ஒரு பாவ கிரகம் பிறந்தா எட்டாம் பாவம் ரெண்டு பேருக்கு ஈக்குவலா இருக்கு எட்டாம் பாவத்துல ரெண்டு பாவ கிரகம் இருந்து ஒருத்தருக்கு ஒரு பாவ கிரகமே இல்லைன்னா யாருக்கு பாவகிரகம் கிரகம் இருக்குதோ அவங்க அவங்க ஜாதத்துல தோசை அதிகம் அப்ப மூணு கிரகம் இருந்து ஒருத்தருக்கு இல்லாம கட்டி வச்சா இந்த எட்டாம் பாவ தோசை போய் ஒண்ணும் இல்லாதவங்களோட தலைவரை ஏறி உட்காந்தே குருவி மண்டையில பழங்காய் வச்சது போல கீழே கொடுத்துருவார் இதை தவிர சொல்ல வருது கண்டிப்பா கண்டிப்பா அது சரியாவே இருக்குதுங்க யாரும் அதுக்கு தான் அன்னைக்கு ஒரு படிச்ச எத்தனை வருஷத்துங்க பதிமூணு பதினாலு வயசுல கவி வாரணம் எங்கூர்ல ஏன்னா திருவள்ளுவர் குளத்துல திறந்து கவி சூழ்நிலைன்னா ஜோசின்னு சொன்னா கெடுபடாது அதனால கவி கொஞ்சமான ஒரு முந்நூறு கவியாவது படிச்சு வச்சிக்கோன்னு பாருங்க ஆயிரம் கவி படிக்க வராங்க பெரிய சவால் விட்டா அஹ் கவி படிச்சு வைக்குவாங்க முன்னூறு கவி படிக்கலீங்கன்னா ஜோசியிடே கிடையாது எங்க ஊர்ல நாங்கெல்லாம் அது கொஞ்சம் தூரம் படிக்கலைக்கு என்னங்கம்மா அந்த மாதிரி புட்டா என்னெல்லாம் இன்னும் நாங்க ஒண்ணு கூட படிக்கலைக்கா அதனால அதனால நம்ம அடிக்கடி நாங்க முதல்ல கவி சொல்லுவோம் காலம் மாறிட்டே எப்படியே வருது காப்பியே சா காட் வேற வழியே இல்லை அதனால இந்த பாட்டெல்லாம் ஒரு ரெக்கார்டு இருக்குது நீங்க அப்படியே எடுத்துக்கங்க அட்டமன் மன் அதிக நான் நீங்க சொல்லலாமல்ல நீங்க யாராவது திருமணம் பொறுத்து பார்க்க வர்றாங்க திருமணம் பொறுத்து பார்க்க வந்தா இந்த பாட்ட நீங்க சொல்லலாம் பாருங்க ஒருத்தருக்கு ஏழேட்டு சுத்தம் இருக்குது ஒருத்தருக்கு ஏழேட்டு சுத்தம் இல்ல நாளைக்கு திருமண வாழ்க்கையை நான் பொறுத்து கொண்டு தர்றேன் நாளைக்கு கூடாது ஏன்னா அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்த்தப்பாக சேர்க்க முடியாது ரூல் பணி வந்து இப்படி இருக்குதுங்க இதுக்கு பஞ்சாபத்துல இருக்குதுங்கோசீடு காரணமாக மாட்டாங்க வேண்டாம் நீங்க இது கட்டாயப்படுத்தி அந்த கையெழுத்தை மூச்சோட நீங்க உங்க குழந்தைகத்துக்கிட்ட போய் பூக்கிட்டு தெரிஞ்சுக்கீங்க ஜோசியில் வந்து உங்களுக்கு கொடுக்க கொடுக்குமா சொல்லிடு கண்டிப்பாங்க ஆ இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நட்டுத்தரப்படி எல்லோரும் திருமணம் பார்த்துக்கொள்ளாம ஒரு புக்கு இருக்குது பத்து ரூபாய்க்கு அந்த புக்குல இந்த நேரத்துக்கு இந்த நிற்கு ஏழு பொருத்தங்களுக்கு செஞ்சு வைக்கலாம்னு சொல்றாங்க இருபத்தி நாலு கட்டத்தை ஆராய்ச்சி பண்ணாம பண்ணாமத்திகள் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம புத்திநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம அந்தநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம இந்த லக்னாதிபதி கெட்டு போச்சா அந்த லக்னாதிபதி கெட்டு போச்சா குடும்பாதிபதி கெட்டு போச்சா சகோதராதிபதி கெட்டு போச்சா மாந்திரிகாதிபதி கெட்டு போச்சா இந்த ஜாதக இருக்கு ரெண்டு பேருக்கு புண்ணியம் செஞ்ச ஜாரகமா இதுக்கு பாவம் செஞ்ச ஜாதகமா இதுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா இதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா இதுக்கு தாம்பத்தி வாழ்க்கை இருக்கா இதுக்கு தாம்பத்தி வாழ்க்கை இல்லையா இவங்க ரெண்டு பேருக்கு ஆயுள் பலன் எப்படி இருக்குது இவங்க தாய் தந்தையோட ஆசீர்வாதம் படி இந்த பக்கத்துல தாய் தந்தை ஆசீர்வாதம் காமனானா இது எல்லாத்தையும் நீங்க இதனுடைய சமாச்சாரத்தை இத்தனையும் நீங்க தெரிஞ்சு இதை திருமணம் பொறுத்து பார்த்தா வழிதட்டி கொஞ்சம் தான் இருக்க முடியும் இவ்வளவு விஷயம் கிடைச்ச பிரச்சனை எது நட்சத்திரா கண்டிப்பா முடியாது அதுக்கப்புறம் அந்த மூலிகை பெட்ரோல்ல நினைச்சு பயர் பத்த வச்சீங்கன்னா பெட்ரோல் இருக்க வரைக்கும் எரிஞ்சிட்டு அந்த மூலிகை எரியாது அதுக்கு அடுத்தது கண்ணாடி பாக்குற முகம் பாக்குற கண்ணாடியில போய் அந்த மூலிகையை நீங்க கொண்டு போய் ஒட்ட வச்சீங்கன்னா அந்த பாதரசம் சரிஞ்சு கீழே விழுந்துடும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லுங்க எது தண்ணீர் விட்டீங்கன்னா அது எதிர்த்து போகும் இரும்பு கட்டாகும் இதெல்லாம் தான் ஒரு திருநா இவ்வளவு தூரம் அந்த காலத்திலேயே இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள் வந்து இதை கண்டுபிடிச்சு அந்த காலத்திலேயே இதை அனுபவப்பட்டிருக்காங்க

உங்க வீடு நீங்க என்னைக்கு கட்டுனாலும் ஒரு மர கதவுல நிலவு செஞ்சுவீங்க ஒரு மர கதவு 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 நிலவு அது ஒரு ஒரு வாங்கிட்டு வந்து அந்த மரத்துலயே நீங்க நிலவு கதவு செஞ்சிடணும் அந்த நிலவு நிலவு செய்யணும் நிலவு நிலவு செய்யறீங்கல்ல அந்த நிலவு செய்யறது ஒரு மர கதவுலதான் செய்யணும் மாறி மாறி கதவுல வந்து மரங்கள் இருக்க கூடாது அப்பதான் அந்த நிலவுக்கு உயிர் வருமா அதாவது நீங்க வீடு கட்டும்போது போது ஆசாரியார வச்சு மரம் எடுப்பீங்க அந்த மரம் வந்து நிலவு வந்து வைக்கிறக்கு நிலவு நிறுத்துறீங்களா அது வந்து ஒரே ஒரு மரத்துல நீங்க வீட்லயே நிலவு செஞ்சு அத வச்சு நீங்க வந்து நிலவை நிறுத்தி வைங்க முதல் முன் வாசல்ல எந்த வாஸ்து குற்ற தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும் ஏன்னா இந்த நிலவுக்குள்ள பூந்துதான் ஊட்டவே சுத்தி பார்க்க முடியும் அப்ப நிலவுக்கே பல மரங்கள் இருந்துச்சுன்னா பல தோஷங்கள் அதுல இருக்கும் ஒரு மரம் பார்த்தா அந்த ஒரு சக்தி மட்டும் முன்னாடி இருக்கும்னு அது நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாருங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முதல்ல நிலவு கடவுக்கு வந்து சரியா மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு பொட்டு சத்தனம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு காலையில ஆறு மணிக்கு விளக்கு போட்டுருவாங்க கடவுள் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி இங்க இங்க நம்மளு வந்து கடவு நிலவுல போய் சட்டல உட்காந்து சிகரட்டை பத்து வச்சு ஊதிட்டு இருக்கிறாரு எப்படி வரும் கடவுள் காலையில வாசல் பிள்ளை உட்காந்து சிகரட்டை ஊதிட்டு அவர் ஏதோ விஞ்ஞானமான கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு வர கடவுளையும் தடுத்து அப்புறம் எப்படி வேலை செய்யுங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா

வயசு ஆனா தான் தேக்குக்கு மதிப்பு பாத்துக்குங்க அது போலதான் நம்மளும் வயசானா நம்ம தேக்கு மரமா இருக்கணும் வயசு ஆக தேக்கு மரமா இருக்கணும் வயசானா தேக்குக்கு மரியாதை தண்டு மாதிரி ஒரு கை கலக்க கை கலதா இருக்கிற தேக்குக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது யாருமே அதை எடுத்து போக மாட்டாங்க வயசானாதான் தேக்குக்கு மரியாதை அப்ப பாஞ்ச மரம் தேக்குன்னா அப்ப சூரியன் வந்து பாஞ்ச மரமா வருதா இல்லையா ஆமா இல்லையா அப்ப சூரியன் வந்து தே சூரியன் வந்து வைர பாஞ்ச மரமா வர்றதுனால அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வைர பாஞ்ச மரம் வந்துருச்சுனாலே நம்ம சத்தியான பய தேக்குல வந்து அந்த காலத்துல வீடு கட்டி தேக்குலயே எல்லாமே ஈட்டி மாதிரி நல்லா அழகா பாலிஷ் பண்ணி இரும்பே யூஸ் பண்ணாம மூலிகையிலேயே அவங்க வாழ்ந்ததுனாலதான் தேக்கு மரத்துல சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல அதிகாரத்தோட அவர் வாழ்ந்து பொழைச்சு கம்பீரமா இருந்து வாழ்ந்து வைரம் பாஞ்ச மரங்களை போட்டுதான் வீடு வாசல் கட்டிருக்காங்க ஆஹ் அப்ப சூரியனோட ஆதிக்கம் சூரியனோட ஆதிக்கம் யாரு வீட்ல எல்லாம் தேக்கு மரம் இருக்குதோ அந்த வீட்டுல சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கு அப்போ நீங்க ஜோதிடம் சொல்லக்கூடியவங்க சூரியனா இருக்கணும்னா தேக்கு மரத்துல ஒரு ஒரு டேபிள் செஞ்சு அதுல உட்காந்து நீங்க ஜோதிடம் பாருங்க அதுல உட்காந்து வாக்கு சொல்லுங்க சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்குமல்ல கண்டிப்பா இருக்குங்க ஆ தேக்கு மர பலகையில உட்காருங்க தேக்கு மர சேர்ல உட்காருங்க ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் சக்திகளையும் தேக்கி வைக்கக்கூடிய ஒரே பொருள் தேக்கு மரம் அதனாலதான் கையாவில போய் பிண்டம் கொடுக்கும் போது தேக்கு இலையில தான் பிண்டம் கொடுப்பாங்க வாழை இலையில கொடுக்க மாட்டாங்க அப்ப தேக்கு மரத்தினுடைய இலை வட்டமா இருக்கும் அதுல கோதுமை தான் முப்பத்தி ரெண்டு உருண்டை குடிச்சு அந்த முப்பத்தி ரெண்டு உருண்டைக்கும் கையாவில வந்து திதி கொடுத்துட்டு சூரியன் என்பது கோதுமை ஆத்மாவை வந்து ஆத்மா சாந்தி பண்றதுக்காக

சூரியன் திசை சூரியன் புத்தி நடக்கிறவங்க ஜாதகத்துல சூரியன் நீசமா இருக்கிறவங்க தேக்கு மரத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் ஒரு செங்கோல் மாதிரி வச்சிருப்பாங்க வெள்ளி பூனை போட்டு ஜக்கமா குறி சொல்ற மாதிரி கையில வச்சிட்டீங்கன்னா உங்க உடம்புல சூரியனோட ஆதிக்கத்துல நீங்க குறி சொல்லுவீங்க ஜாதகம் சொல்லுவீங்க வேலை செய்யலா செய்யுங்க அப்ப சிம்ம ராசிக்காரங்க அந்த மாதிரி வச்சுக்கலாமா அங்கயா வச்சுக்கலாமே வச்சுக்கலாமே ஐயா எல்லாரும் யூஸ் இல்ல எல்லாரும் பண்றதுங்கிறது பொதுவான விதி ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்டது சூரியன் ஆதிக்கம் அதிகமா வேணுங்கிறவங்க மாடாதிபதிகள் பெரிய பெரிய மகான்கள் முன்னாள் முதல்வர்கள் இவங்க எல்லாம் வந்து பயர பாஞ்ச மரத்துல உட்கார்ந்துதான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க கண்டிப்பா பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம்

சேர்க்கு இலை இருக்குது இல்லைங்களா அந்த இலையில சூரியன் திசை நடக்கிறவங்க சூரிய புத்தி நடக்கிறவங்க சூரியன் நீச்சமா இருக்கிறவங்க தேர்கலையில சாப்பாடு போட்டு தினம் தினம் சாப்பிடுங்க உங்களுடைய வீட்டுல காட்டு மனம் தங்கு நோய் தீரும் சூரியனோட ஆதிக்கம் அதிகமா வரும் சரிங்க சரிங்க இப்ப தேங்காய் கோயில் பண்டாரம் வந்து விசேஷம்னா குழந்தை தான் வீட்டுக்கு கே கேலே தான் அய்யா தருவாங்க அந்த பின்னி ஆ தேக்கை கேலி அப்ப அப்பா சொல்றீங்க என்ன அப்புறம் நீங்க இந்த தொன்னை எல்லாம் தொன்னை எல்லாம் வருதலமா தொன்னை தொன்னை